எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சி. குரு ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்தில் நகரும் போது அதனால ஒருத்தருக்கு பாதிப்பு வருமா, நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, இது பரவலாக சமுதாயத்தில் எல்லாரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுது. ஒரு செயல் நடக்க இருக்கு, இல்லைன்னா நடந்துகிட்டு இருக்கு, அதனால எனக்கு என்ன பாதிப்பு, அது என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன ஒரு விளைவை உண்டு பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். இங்கே ஐயா அவங்க குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஒரு தெளிவான வழியை நமக்கு காமிச்சிருக்காங்க. அதாவது பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு அந்த குரு பெயர்ச்சி கணக்கு பண்ணி எனக்கு பாதிப்பு வருமாங்கிறத காட்டிலும் ALP மூலமாக கணக்கு பண்ணி ஒரு குரு பெயர்ச்சியால் என்ன நடக்குங்கிறத ஒரு அக்யூரேட்டாக கண்டறிய முடியுதுங்கிறது ஐயாவோட ஆய்வு. இப்போ ஒருத்தருக்கு குரு பெயர்ச்சியால் அவருக்கு என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவரோட அக்ஷய லக்ன பத்ததி நட்சத்திரம் குரு பகவானோட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரமா போகும்போது மட்டும்தான் அந்த சம்பந்தப்பட்டவருக்கு அவரோட ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அது பிளஸ்ஸா மைனஸாங்கிறது தெரிய வரும். என்னோட நட்சத்திரம் குரு பகவானோட நட்சத்திரமா, இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஐயா ALP ASTROLOGY அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷனை அற்புதமாக உருவாக்கி அது கூகுள் பிளே ஸ்டோரில் ALP அஸ்ட்ராலஜின்னு டைப் பண்ணாலே அந்த மொபைல் ஆப் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் இதை டைப் பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட ஜாதகம் வெளியில் ஜென்ரேட் ஆகும். அதில் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய ALP லக்னம் என்ன, ALP நட்சத்திரம் என்ன, அவரோட நட்சத்திரம் குரு பகவானோட நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது குரு பகவானோட நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய பட்சத்துல குரு பகவான் ஜென்ம ஜாதகத்துல எங்க இருக்காரு, கோச்சார ஜாதகத்துல எங்க இருக்காரு, ALP இதுக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கணக்கு பண்ணி பார்க்கும்போது துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் சாத்தியமாகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ALP ஜோதிடத்தை வாழ்விகளோட சேர்த்து ஐயா ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகள்ல சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வகுப்புகள் தமிழ்ல ஆன்லைன் வகுப்பாகவும் நேரடி வகுப்பாகவும் நடத்துறாங்க. தமிழ் தவிர இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் போன்ற லாங்குவேஜஸ்லையும் ஆன்லைன் வகுப்புகள் ஐயா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே இருக்குது. அதில் இருக்க ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் ஒவ்வொரு மாதமும் வந்து பேட்சஸ் வந்து ஐயா ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வாங்க, ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு அளித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.